இலங்கை ரசிக பெருமக்களுக்கு முதல்ல என்னுடைய உங்கள் பாடகர் மனோவின் முதல் வணக்கம். கொஞ்சம் சுகம் இல்லை, கோல்டு, அதனால கொஞ்சம் சத்தமாக பேச முடியல. உங்க எல்லோரையும் இங்க அதுவும் யாழ்ப்பாணத்துல சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. அது வந்து கடந்த நாற்பது ஆண்டு காலமா நான் வந்து பாடகராக உங்களுடைய உங்களுடைய பிளெஸ்ஸிங்ஸோடு தான் கண்டிப்பா எந்த பாடகர் பாடகி வந்தாலும் அவங்களுக்கு உறுதுணையா இருந்து உடனே இலங்கைக்கு ஒரு நிகழ்ச்சி கொடுத்து அவங்கள உற்சாகப்படுத்தி அவங்கள என்கரேஜ் பண்றதுல இலங்கை தமிழர்களுக்கு ஈடா வேற எதுவுமே இல்லைன்றது உலகம் அறிந்த உண்மை. அதுதான் எனக்கும் நடந்தது. எனக்கு என் வாழ்க்கையில நான் சந்திச்ச அற்புதமான நண்பர்கள், அற்புதமான நிகழ்வுகள் எல்லாமே இலங்கை ரசிக பெருமக்களோடு தான் நடந்தது. ஸோ இந்த நாற்பதாவது ஆண்டு கொண்டாட்டம் யாழ்ப்பாணத்துல ஒரு நிகழ்ச்சி மூலமா செய்யறதுல ரொம்ப சந்தோஷம். அது அது போன வருடமே நாங்கள் கொஞ்சம் பிளான் பண்ணியிருந்தோம். அது லாஸ்ட் மினிட்ல பிளான் பண்ணதுனால ஒரு நல்ல ஆடிட்டோரியமோ ஒரு பெரிய மைதானம் கிரவுண்டோ கிடைக்கவே இல்லை லாஸ்ட் மினிட்ல. அது சின்ன ஹாலில் பண்ணால் அது வந்து நிறைய ச நிறைய பேர் சந்தோஷப்படுத்த முடியாது அப்படின்ற ஒரு காரணத்துக்காக அது மீண்டும் இந்த வருடத்துக்கு நிறைய நண்பர்களோட சப் சப்போர்ட்டோட நான் வந்து இந்த வருடம் முருகனுடைய ஆசீர்வாதத்தோட, அதாவது இந்த திருவிழா பெரிய கொண்டாட்டம், அதுக்கு இடையில ஆகஸ்ட் இருபத்தி மூணாம் தேதி அது மத்திய ம கல்லூரி மைதானத்துல மத்திய கல்லூரி மைதானத்துல நமக்கு ஒரு அற்புதமான இடம் கிடைச்சிருக்கு. அது வந்து என்னுடன் இணைந்து அற்புதமான இன்றைக்கு வந்து யங்ஸ்டர்ஸ்க்கு எல்லாருக்கும் பிடித்த கார்த்திக் அவரும் வராரு. அவர் கூட சைந்தவி, பிரபல பின்னணி பாடகி, எங்க சூப்பர் சிங்கர்லேருந்து இப்போ நிறைய சிறு திரைப்பட பாடல்கள் பாடிக்கொண்டு வரும் தீப்தி சுரேஷ் மற்றும் இசை கலைஞர்கள், இலங்கை கலைஞர்களோட இணைந்து ஒரு அற்புதமாக இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு.
ஆகஸ்ட் இருபத்தி மூணாம் தேதி மக்கள் எல்லோருக்கும் நான் உறுதியாக இங்கே வந்து ப்ரெஸ் மூலமாக மீடியா மூலமாக இது கண்டிப்பாக போன வருடம் மாதிரி இல்லை, இது வந்து ஒரு மாபெரும் பிரம்மாண்டமாக ஏற்பாடு செய்திருக்கிறோம். நான் என்னோட இணைந்து இத்தனை பேர் வராங்க அப்படின்றது இந்த மண்ணுக்கு வந்து நாம் வந்து ப்ரெஸ் மீட்டில் உங்கள் எல்லோருக்கும் தெரியப்படுத்தணுன்றதுக்காக தான் உடல்நிலை கொஞ்சம் எனக்கு கோல்டாக இருந்தால் கூட நான் இந்த டேட்டுக்கு ஒரு வாரம் முன்னாடி வந்து உங்களுக்கு தெரியப்படுத்தணுன்றதுக்காக வந்திருக்கேன்.